முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அந்த கோபம் சுனாமியாக மாறும். அதில் திமுக அரசு காணாமல் போகும் என்று பாமக தலைவர் Anbumani கூறினார்.
தமிழ்நாடு இந்த வேகத்தில் சென்றால் 50 ஆண்டுகள் வளரும் என்றால், சாதிவாரி கணக்கு நடத்தினால் 20 ஆண்டுகளில் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும். ஆனால் அதை எடுக்க மாட்டோம் என்று பிடிவாதமாக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், அவருடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் கட்சியை கிட்டத்தட்ட கர்நாடகாவில் எடுத்து முடித்து 2 முறையாக எடுத்து முடித்திருக்கின்றார்கள். தெலுங்கானாவில் எடுத்து முடித்தார்கள். ஆந்திரா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் மாநிலத்தில் எடுத்து முடித்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். திமுக தமிழ்நாட்டில் திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இதுதான் நான் களத்துல பார்த்திருக்கிறேன். இந்த 100 நாள் நடைப்பயணத்துல சாதாரண கோபம் கிடையாது. இப்போ ஒரு அலையா வீசிட்டு இருக்குது. இந்த அலை இன்னொரு 3 மாதத்துல பேரலையா, சுனாமியா திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்றும். ரெண்டாவது இந்த SIR சம்பந்தமான திமுக நடத்திய போராட்டம் இது தேவையில்லாத ஒன்று. காரணம், SIR என்பது தேர்தல் வாக்காளர்களை சரி செய்கின்ற ஒரு செயல். ஏன்னா கடந்த தேர்தல் நேரத்தில், இடைத்தேர்தல் நேரத்தில் நம்ம பார்த்த RK நகரும் சரி, ஈரோடு இடைத்தேர்தலில் 44,000 கள்ள ஓட்டு. ஒவ்வொரு தொகுதியிலும் இப்ப கிட்டத்தட்ட ஒரு 8,000 பேர் 10,000 பேர் இறந்திருக்கின்றார்கள். அவங்க பேர்லாம் நீக்கணும். 2 வாக்குகள் வைத்திருக்கின்றவர்கள் நீக்கணும். இப்ப தகவல் தொழில்நுட்பம் எல்லாம் வந்துடுச்சு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்துடுச்சு. அந்த தொழில்நுட்பத்தை வைத்து ஒருவருக்கு ஒரு வாக்கு தான், அதுவும் உயிரோடு இருக்கின்றவர்களுக்கு வாக்குகள். ஏன் இது ஏன் செய்யக்கூடாதுன்னு திமுக சொல்லுது. திமுக நேற்று செய்த போராட்டம் மக்கள் அவர்கள் மீது இருக்கின்ற கோபத்தை திசை திருப்புகின்ற ஒரு செயலா நான் பாக்குறேன். அது மட்டும் இல்ல, தினம் ஊழல், 888 கோடி ரூபாய் ஊழல். இது நகராட்சி நிர்வாகத்துல இடி கிட்டத்தட்ட 250 பக்கம் குற்றப்பத்திரிகை தமிழ்நாடு காவல்துறை கொடுத்திருக்கு. ஆனா அதை மீறி நடவடிக்கை எடுக்க, அதை வச்சு நடவடிக்கை எடுக்க போறது கிடையாது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் 2000 கோடி ஊழல். கனிம வள கொள்ளை தென் மாவட்டத்துல 3 மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை 1000 கோடி. மணல் கொள்ளையில 4800 கோடி. டாஸ்மார்க் ஊழல், டாஸ்மாக்ல சும்மா போக்குவரத்து மட்டும் 1000 கோடி ஊழல். ஆனா டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட 30,000 கோடி ஊழல் வந்திருக்கிறோம். அதுல நெல் எடுத்துட்டு போறதுல 200 கோடி. இப்படி ஒவ்வொன்றும் ஊழல் தினம் தினம் வந்துட்டு இருக்கு. ஆனால் மக்கள் இவங்க மேல மிகுந்த கோபத்தில் இருக்கிறாங்க திமுக மீது. அதை திசை திருப்புகின்ற வகையில பிஜேபி பண்ணிட்டாங்க, பிஜேபி பண்ணிட்டாங்க, மத்திய அரசு SIR பண்ணிட்டாங்க. என்ன SIRனா என்ன? ஒரு தேர்தல் அங்க வாக்காளர்களை பட்டியல சரி செய்யறதுதான் SIR, அவ்வளவுதான். இதுல எப்படி ஏமாத்த முடியும்? யார் ஏமாத்த முடியும்? இதுல ஏமாத்துறதுன்னா திமுக தான் ஏமாத்த முடியும். திமுகவை யாரும் ஏமாத்த முடியாது.